சின்னதாகவே கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி நல்லா எப்படி சிறப்பாக செய்ய முடியுமோ அந்த மாதிரி வெளியில் வச்சு ஸ்டேஜ் போட்டு நம்ம சிறப்பாக செஞ்சிடலாம். அதனால் இந்த தரம் வந்து கொஞ்சம் இட நெருக்கடி, கொஞ்சம் எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதனால் மீண்டும் ஒரு முறை பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர், பெற்றோர்கள் எல்லாருக்கும் எங்கள் ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ராமரெட்டிப்பட்டியில் 2023-24ஆம் ஆண்டு கல்வியாண்டிற்கான ஆண்டறிக்கை வாசிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். Education is the most powerful weapon in the world அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போன்று தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தோண்ட தோண்ட எப்படி மணற்பாங்கான இடத்துல தோண்ட தோண்ட கல்வியை, அதாவது நீர் சுரக்குமோ அது போல் நாம் கல்வி பயில பயில நம்மளது அறிவுகள் வளரும் அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய அர்த்தம். நமது பள்ளி துவங்கி சுமார் 60 ஆண்டுகள் ஆகிறது. அதாவது 23/7/1964ஆம் ஆண்டு நமது பள்ளி தொடங்கப்பட்டது. பள்ளி தொடங்கிய நிலையில் 138 மாணவர்கள் பயின்றார்கள். அதற்காக 3 ஆசிரியர்கள் பணிபுரிந்து வந்தனர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பதற்கு ஏற்ப இப்பள்ளியில் பயின்றவர்கள் சுமார் 75% மாணவ மாணவிகள் அரசு பணியில் பணிபுரிந்து வருகிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. இத்தகைய உயர்வுக்கெல்லாம் காரணம் இந்த பள்ளியில் கற்றுக் கொடுத்த, அதாவது நல்லொழுக்கம், ஒற்றுமை, ஆசிரியருக்கு கீழ்ப்படுதல், சகோதர மனப்பான்மை போன்ற நற்பண்புகளை வளர்த்த ஆசிரியர் பெருமக்களையே சாரும், அதோடு இணைந்து பணியாற்றிய பெற்றோர்களையும் சாரும். அரசால் வழங்கப்படும் அனைத்து வகையான நலத்திட்டங்களும் உரிய காலத்தில் பெற்று அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. நாள்தோறும் சுத்தமான வகை வகையான காலை உணவு மற்றும் சுவையான முட்டையுடன் கூடிய சத்துணவும் வழங்கப்படுகிறது. தூய்மையான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், மின்சார வசதி, அனைத்து வகுப்புகளுக்கும் மின்விசிறி, குழல் விளக்கு, ஸ்மார்ட் டிவி என அனைத்து வசதிகளும் அமையப்பெற்றது நம் பள்ளி. தற்போது நமது பள்ளியில் முதல் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை 86 மாணவர்களும் 67 மாணவிகளும் மொத்தம் 153 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். அதற்காக 5 ஆசிரியர்களும் பணியாற்றி வருகின்றனர். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முறையில் நமது பள்ளியில் வகுப்பு நடைபெற்று வருகிறது. மேலும் முப்பருவ தேர்வுடன் CCE முறையிலான மதிப்பீட்டு முறையும் பின்பற்றப்பட்டு வருகிறது. மேலும் இக்கல்வியாண்டில் எண்ணும் எழுத்து கற்பித்தல் முறையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்தில் மாணவர்களுக்கு பாடப்புத்தகத்தோடு பயிற்சி ஏடும் வழங்கப்பட்டு மாணவர்களின் கற்றல் நிலை அறியப்படுகிறது. இந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் வாயிலாக மாணவர்களின் திறமைகள் பன்முகமாக பரிமாணிக்கப்பட்டு அவர்கள் ஒருங்கிணைத்து அவர்களுடைய திறனை, தனித்திறனை வெளிக்கொணரும் வகையில் உள்ளது. ஆன்லைன் கல்வி ரேடியோவில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து குழந்தைகளும் தங்கள் திறமைகளை பேசி அனுப்புகின்றனர். அதற்காக குழந்தைகளுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு வருகிறது. புத்தக வாசிப்பை ஊக்குவிக்கும் விதமாக மாணவர்கள் பல்வேறு புத்தகங்களை வாசித்து அதன் மூலம் சான்றிதழ்கள் கொடுக்கப்பட்டு மாணவர்களை ஊக்குவிக்கப்பட்டு வருகின்றனர். அதே சமயத்தில் நமது பள்ளியில் ஒரு மாணவன், ஒரு குழந்தை 1ஆம் வகுப்பில் பள்ளியில் சேர்ந்தால் அந்த மாணவன் 5ஆம் வகுப்பு முடித்துவிட்டு 6 முதல் 12ஆம் வகுப்பு இதே வளாகத்தில் படித்துவிட்டு அவன் கல்லூரிக்கு செல்லும் பொழுது மட்டுமே வேறு பள்ளிகளுக்கோ அல்லது வேறு கல்லூரிகளுக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அதனால் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை நமது வளாகத்தில் உள்ள பள்ளியிலேயே படிக்க முடியும் என்பது பெருமை நமது பள்ளியே சேரும். பள்ளியில் எதிர்வரும் 2024-25 ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. எனவே பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை நமது பள்ளியில் சேர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பள்ளியால் எங்களுக்கும் பெருமை, எங்களால் இப்பள்ளிக்கும் பெருமை. ஒவ்வொரு ஆசிரியரும் பள்ளியில் இருக்கும் பெற்றோர், அதேபோல் ஒவ்வொரு பெற்றோரும் வீட்டில் இருக்கும் ஆசிரியரே என்று கூறி ஆண்டறிக்கை வாசித்ததில் மிக பெருமை அடைந்து அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.